அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வித்ருடைய சம்பந்தமா நமக்கு நிறைய சந்தேகம் இருக்குது. அதாவது வித்ரு தொழுகையை நம்ம எந்த நேரத்தில் தொழுகணும், அது எத்தனை ரெக்காயத்துகள் தொழுகணும், அதோடைய சரியான தொழுகை முறை என்ன, அதுல குனூத் ஓதலாமா கூடாதா, இந்த மாதிரியான சந்தேகங்கள் நமக்கு நிறைய இருக்குது. சோ இந்த விஷயங்களுக்கான முழுமையான விளக்கத்தை தான் இந்த வீடியோல ஹதீஸின் அடிப்படையில ஆதாரபூர்வமாக நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், இந்த வித்ரு தொழுகை வாஜிபான தொழுகையாக இருக்க இதை நாம் கட்டாயம் நிறைவேற்றியே ஆக வேண்டும். இந்த தொழுகை அந்த நாளுடைய கடைசி தொழுகையாக அமைய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக பல ஹதீஸ்களில் சொல்லியதை நம்மால பார்க்க முடியுது. சோ இந்த வித்ரு தொழுகைய நம்மளுடைய அந்த நாளினுடைய கடைசி தொழுகையாக நம்ம ஆக்கிக் கொள்ள வேண்டும். மேலும் வித்ரு தொழுகையை நிறைவேற்றுவது மிகவும் கட்டாயமாக உள்ளது. அடுத்தது இந்த வித்ரு தொழுகையினுடைய நேரம் என்னன்னு பார்த்தோம்னா, இஷாவுடைய நேரத்திலிருந்து இரவின் மூன்றாவது பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை தொழுகக்கூடிய நேரம் வரைக்கும். இந்த தஹஜ்ஜத் தொழுகையினுடைய விளக்கம், அது எந்த நேரத்துல தொழுகலாம், மற்றபடி அதில் உள்ள எல்லா சந்தேக சந்தேகத்துக்குண்டான விளக்கத்தையும் நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆஹ் இன்ஷால்லா அதை பார்க்காதவங்க பாருங்க. சோ இஷாவுடைய நேரத்திலிருந்து இரவின் மூன்றாவது பகுதின்னு சொல்லக்கூடிய தஹஜ்ஜத்துடைய தொழுகை தொழுகக்கூடிய நேரம் வரைக்கும் இந்த வித்ருடைய தொழுகையை தொழுகலாம். இந்த நேரத்திற்குள் வித்ரு தொழுது கொள்ளலாம். எது மிகவும் சிறப்பானதாக இருக்குதுன்னு பார்த்தோம்னாக்கா, தஹஜ்ஜத்தினுடைய நேரத்துல தொழுவதுதான் ரொம்பவுமே ஏற்றமானதாகவும் மிகவும் சிறப்பானதாகவும் இருக்குது. இப்போ நம்மளால தஹஜ்ஜத் தொழுகைக்கு எந்திரிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தா தஹஜ்ஜத்துடைய நேரத்துல தொழுகிறது சிறப்பானதாகும். இதே நம்மளுடைய தஹஜ்ஜத்துடைய நேரத்துல நம்மளால எந்திரிக்க முடியாதுங்கிற சந்தேகம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னாக்கா, இஷாவுடைய தொழுகைய இஷாவுடைய வக்து தொழுத உடனேயே நம்மளுடைய கடைசி தொழுகையாக அந்த வித்ரு தொழுகையை ஆக்கி கொள்ளுங்கள்னு சொன்னதுக்காக நம்ம இஷாவுடைய வக்திலேயே நம்ம வித்ருவையும் தொழுதுக்கிறது நல்லது. திரும்பவும் இப்ப தஹஜ்ஜத்துக்கு நடுவுல முழிப்பு வந்து நம்ம தொழுகிறோம் அப்படின்னாக்கா திரும்பவும் இன்னொரு டைம் வித்ரு தொழுகணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு இரவுல இரண்டு வித்ருகள் வந்து அனுமதிக்கப்படல. சோ இதுதான் வந்து வித்ரு தொழுவதற்கான நேரம். அடுத்து நம்மளுடைய சந்தேகம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ வித்ரு தொழுகையில எத்தனை ரெக்காயத்துகள் தொழுகணும் அப்படிங்கிற சந்தேகம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கு. இன்னமும் அது எத்தனை ரெக்காயத்துகள் தொழுகணும், அது எந்தெந்த மாதிரியான ஸ்பிளிட் பண்ணி தொழுகணும், அது எந்த முறைப்படி தொழுகணும் அப்படிங்கிற சந்தேகமும் குழப்பமும் நம்மளுக்கு அதிகமாகவே இருக்குது. சோ இப்போ ஹதீஸின் அடிப்படையில அதுக்குண்டான ஆதாரபூர்வமான விளக்கத்தை பார்க்கலாம். முதலாவது, இப்ப அபுதாவுத், இப்னு மாஜா, நசாயி போன்ற நூட்களில் இடம்பெற்றுள்ள ஹதீஸ். இதனை அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்களாம், வித்ரு தொழுகை அவசியமானதாகும். யார் நாடுகிறாரோ அவர் ஐந்து ரக்காயத்து தொழட்டும், யார் நாடுகிறாரோ அவர் மூன்று ரக்காயத்து தொழட்டும், யார் நாடுகிறாரோ அவர் ஒரு ரக்காயத்தாவது வித்ரு தொழுகை தொழுகட்டும் என்று கூறியுள்ளார்கள். சோ இந்த ஹதீஸின் அடிப்படையில நமக்கு என்ன விளங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வித்ரு தொழுகை என்பது ஒற்றைப்படையாக தான் வித்ரு தொழுகை தொழுகணுங்கிறது தெரியுது. சோ இந்த ஹதீஸினுடைய அடிப்படையில நம்ம என்ன ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறோம்னா, நிச்சயமாக வித்ரு தொழுகை என்பது ஒற்றைப்படை தொழுகையாக தான் உள்ளது. சோ ஒற்றைப்படையாக தான் வித்ரு தொழுகணுங்கிறது தெரிகிறது. ஒற்றைப்படை என்றால் என்னன்னு பார்த்தோம்னா ஒன்னு, மூணு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்னு இது போன்ற ஆஹ் எண்கள் வரக்கூடியதுதான் வந்து ஒற்றைப்படை. சோ இந்த வித்ரு தொழுகையை இது போன்ற ஒற்றைப்படையில தான் நம்ம தொழுது வர வேண்டும். அடுத்து அஹமத், இப்னு மாஜா, நசாயி போன்ற நூட்களில் இடம்பெற்றுள்ள ஹதீஸ். இதனை உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ரு தொழுகையாக ஐந்து ரெக்காயத்துகளும் மேலும் ஏழு ரெக்காயத்துகளும் தொழுவார்கள். அதில் இடையில் சலாமை கொண்டோ பேச்சை கொண்டோ பிரிக்க மாட்டார்கள் என்பதாக இந்த ஹதீஸ்ல வருது. மேலும் நசாயி போன்ற இன்னொரு ஹதீஸ்ல இடம்பெற்றுள்ள விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, இதனை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ரு தொழுகையாக ஐந்து ரக்காயத்துகள் தொழுவார்கள். அதில் கடைசி ரக்காயத்தை தவிர இடையில் எங்கும் அமர மாட்டார்கள் என்று. சோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு ரக்காயத்துகளும் தொழுதுள்ளார்கள் என்பதற்கு இந்த ஹதீஸ் வந்து ஆதாரபூர்வமாக உள்ளது. சோ அது மட்டும் இல்லாம மேலும் நமக்கு இந்த ஹதீஸின் அடிப்படையில இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னாக்கா, அவங்க இந்த வித்ருடைய தொழுகையில இடையில உட்கார மாட்டார்கள், மேலும் சலாமை கொண்டோ பேச்சை கொண்டோ பிரிக்க மாட்டார்கள் என்ற விஷயத்தை நம்மளால விளங்கிக் கொள்ள முடிகிறது. உதாரணமாக இப்போ மகரிபுடைய வக்துல நம்ம மூன்று ரெக்காயத்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில மூன்று ரெக்காயத்தை இப்ப நம்ம தொழுவோம். தொழுகும் போது ஃபர்ஸ்ட் ரெண்டு ரெக்காய் தொழுத்துக்கு அப்புறமேட்டுக்கு அத்தஹியாத் இருப்புல இருந்துட்டு திரும்ப எந்திரிச்சு மூன்றாவது ரெக்காயத்தை தொழுதுட்டு நம்ம சலா மூன்றாவது ரெக்காயத்தை தொழுதுட்டு நம்ம சலாம் கொடுப்போம். சோ அந்த மாதிரி இந்த வித்ரு தொழுகையை நம்ம தொழுவக்கூடாது. வித்ரு தொழுகையை மகரிபுடைய தொழுகை போன்று ஆக்கி விடாதீர்கள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். சோ இந்த வித்ரு தொழுகைய மூன்று ரெக்காயத்துகளாக நம்ம தொழுகும் போது நம்ம மூன்று ரெக்காயத்தும் ஒன்னாவே தான் தொழுது ஒரே அத்தஹியாத்து லாஸ்ட்ல தான் நம்ம அத்தஹியாத்து இருப்புல இருந்து நம்ம சலாமை கொண்டு நம்ம முடிக்கணும். சோ அதனால இந்த வித்ருடைய வந்து வித்ருடைய தொழுகை வந்து ஒற்றைப்படையாக இருந்தாலும் இடையில வந்து அமரக்கூடாதுங்கிறது இந்த ஹதீஸின் அடிப்படையில எல்லாம் நமக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரிகிறது. சோ இந்த ஏழு ரெக்காயத்துகளை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு முறையிலும் தொழுதுள்ளார்கள். அது நசாயி போன்ற நூட்களில் இடம்பெற்றுள்ளது. இதனையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயதாகி ரொம்ப முடியாது அப்படிங்கிற அந்த சூழ்நிலையில இருக்கும்போது அவங்க வித்ருடைய தொழுகையை வந்து ஏழு ரெக்காயத்து தொழுகும் போது அதுல அவங்க ஆறாவது ஆறாவது ரெக்காயத்துல அவங்க வந்து அத்தஹியாத் இருப்புல அமர்ந்துட்டு, ஆனா அவங்க சலாம் கொடுக்காம எழுந்திருச்சுட்டு ஏழாவது ரெக்காயத்துலதான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சலாமை கொண்டு அந்த வித்ருடைய தொழுகையை முடிச்சிருக்காங்க. சோ ஆறாவது ரெக்காயத்தை தவிர வேற எந்த ஒரு ரெக்காயத்திலையும் அமரல அப்படிங்கறதுதான் இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம தெரிகிறது. அதிகப்படியாக, அதாவது அதிகப்படியாகன்னு சொல்லும் போது ஏழு ரெக்காயத்து ஒன்பது ரெக்காயத்து, பதினோரு ரெக்காயத்து வரைக்கும் வித்ருடைய தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதிருக்காங்க போது அதிகப்படியான எண்ணிக்கையில அவங்க தொழுகும் போது கடைசிக்கு முன்னாடி ரெக்காயத்து அத்தஹியாத் இருப்புல உட்காரலாம் என்பது இந்த ஒரு ஹதீஸ்ல இருந்து அறிய முடியுது. சோ இப்போ ஒன்பதா ஒன்பது ரெக்காயத்து நம்ம தொழுகிறோம் அப்படின்னாக்கா எட்டாவது ரெக்காயத்துல அத்தஹியாத் இருப்புல இருந்துட்டு நம்ம சலாம் கொடுக்காம எழுந்துட்டு ஒன்பதாவது ரெக்காயத்து தொழுகும் போதுதான் நம்ம சலாம் கொடுத்து அந்த வித்ருடைய தொழுகையை முடிக்கணும். சோ இந்த சட்டம் வந்து அதிகப்படியான எண்ணிக்கை, அதாவது ஏழு, ஒன்பது, பதினொன்னு இது போன்று தொழுகும் போதுதான் இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கடைபிடிக்கணும். ஆனா வழமையாக இப்போ ஒரு ரெக்காயத்து ஒண்ணு, மூணு, ஐந்து இதை நம்ம தொழுகும் போது நம்ம வந்து இந்த இந்த வித்ருடைய தொழுகையை வந்து நம்ம பிரிக்காம நம்ம ஒரே சலாமை கொண்டுதான் முடிக்க வேண்டும். சோ இது போலதான் நம்ம வித்ருடைய தொழுகைய ஒற்றைப்படை எண்ணிக்கையில், அதாவது ஒண்ணு குறைந்தது ஒன்னிலிருந்து அதிகப்படியாக பதினோரு ரெக்காயத்து வரைக்கும், அதாவது நம்மளுடைய உடல் சக்திக்கு ஏற்றவாறு. ஏன்னா இப்ப நம்ம பகலெல்லாம் வேலை பார்த்துட்டு ஆஹ் நமக்கு இரவுல வந்து கண்டிப்பா உடல் சோர்வு இருக்கும். சோ அந்த மாதிரியான தருணத்துல வந்து நம்மளுடைய சக்திக்கு ஏற்றவாறு நம்மளுடைய ஆஹ் நம்மளால எத்தனை ரெக்காயத்துகள் நம்மளால தொழ முடியுதோ குறைந்தது ஒரு ரெக்காயத்தாவது நம்ம வந்து அதிகப்படியாக பதினோரு ரெக்காயத்து வரைக்கும் நம்மளால மன விருப்பப்படி நம்ம எவ்வளவு ரெக்காயத்துக்கு வேணாலும் நம்ம வித்ருடைய தொழுகையை தொழுது கொள்ளலாம். ஆனா இந்த வித்ருடைய தொழுகையை ஒரு ரெக்காயத்துகளாவது தொழுகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு தொழுவைக்குமே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு கிடையாது. நமக்கு நம்ம எந்த ஒரு தொழுவையுமே ஒரு ரெக்காயத்தை தொழுதது கிடையாது, தொழுகையும் அந்த மாதிரி கிடையாது. சோ வித்ருடைய தொழுகையை வந்து ஒரு ரெக்காயத்தாவது தொழுவுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க, நமக்கு கட்டளை விதிச்சிருக்காங்க அப்படின்னாக்கா அந்த தொழுவைக்கு எந்த அளவுக்கு சிறப்பு இருக்குது அப்படிங்கறத நம்ம உணரணும். அதாவது உங்களால சுத்தமா தொழுகவே முடியாகட்டிலும் அந்த கடைசி வித்ருடைய தொழுகையை ஒரு ரெக்காயத்தாவது தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லும் போது அதனுடைய சிறப்பை வந்து நம்ம உணர வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கிறோம். மேலும் யார் ஒருத்தவங்க வித்ருடைய தொழுகை தொழுகிறாங்களோ அந்த அது வந்து அல்லாஹ்வுக்கு ரொம்பவுமே விருப்பமானதாக இருக்குது. அஹ் சோ இன்ஷா அல்லாஹ் இந்த வித்ருடைய தொழுகை தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தரணும். சோ இப்போ இந்த வித்ருடைய எண்ணிக்கையுடைய முடிவுல நமக்கு என்ன தெரிய வருதுனாக்கா, வித்ருடைய தொழுகை வந்து ஒற்றைப்படை எண் ஒன்று, மூன்று, ஐந்து, ஆஹ் ஏழு, ஒன்பது, பதினொன்னு இது போன்ற ரெக்காயத்துகள்ல நம்ம தொழுகலாம். ஆனா ஒண்ணு, மூணு, ஐந்து இந்த ரெக்காயத்துகள் தொழுவும் போது நம்ம அதனை பிரிக்காம ஒரே சலாமை கொண்டு, அதாவது கடைசியாக அத்தஹியாத் இருப்பில் இருந்து ஒரே சலாமை கொண்டு நம்ம முடிக்கணும். ஆனா அதுவே அதிகப்படியான எண்ணிக்கையான ஏழு, ஒன்பது, பதினொன்னு நம்ம தொழுகும் போது அந்த எண்ணிக்கைக்கு முதல் ரெக்காயத்துல அத்தஹியாத் இருப்பில உட்கார்ந்துட்டு சலாம் கொடுக்காம எழுந்திருச்சுட்டு கடைசியா உள்ள அந்த ஒற்றைப்படை எண்ணிக்கையில உள்ள அந்த ஒரு ரெக்காயத்துலதான் நம்ம சலாம் கொடுக்கணுங்கிறது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அடுத்து நம்மளுடைய சந்தேகம், ஆஹ் அதாவது வந்து வித்ருடைய தொழுகையில குனூத் ஓதலாமா கூடாதா அப்படிங்கிறது. இந்த வித்ருடைய தொழுகையில குனூத் ஓதலாமா கூடாதா அப்படிங்கிறதுக்கான சஹீஹான ஹதீஸ்கள் அவ்வளோக்கா எதுவுமே இல்லாததுனால ரொம்பவே ஹதீஸ்கள் எல்லாமே பலகீனமாக இருக்குது. சோ அப்படி இருக்கிற பட்சத்திலையும் சில நூட்களான இப்னு மாஜா, ஆஹ் திர்மிதி, நசையி இது போன்ற நூட்கள்லையும் சில சஹீஹான ஹதீஸ்கள் காணப்படுகிறது. ஆஹ் அதிலேயும் ஒரு ஹதீஸாக அஹ்மத் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரனான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ருடைய குனூத்தில் ஓதுவதற்காக சில வார்த்தைகளை எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று. சோ இந்த ஹதீஸின் அடிப்படையில வித்ருடைய தொழுகையை நம்ம குனூத் ஓதலாங்கிறதுக்காக இந்த ஹதீஸ் வந்து ஆதாரமாக உள்ளது. அடுத்து இந்த வித்ரு தொழுகை முறையில நமக்கு நிறைய பேருக்கு நிறைய குழப்பமும் சந்தேகமும் இருக்குது. அதாவது இந்த வித்ரு தொழுகை முறை எப்படின்னாக்கா இது மற்ற தொழுகை முறை மாதிரி தான். இப்போ உதாரணமா சொல்ல போனோம்னாக்கா மற்ற ரெக்காயத்துகள் எப்படி தொழுகிறோமோ அதே மாதிரிதான். ஃபர்ஸ்ட் நம்ம இருப்புல நின்று மனசார நம்ம நியத்து செய்த பிறகு ஃபர்ஸ்ட் ரெக்காயத்துல தக்பீர் தக்பீர் சொல்லிட்டு, அடுத்து சனா ஓதிட்டு, அடுத்து அல் சூரத்துல் ஃபாத்திஹா, அடுத்து துணை சூரா, அதுக்கு பிறகு ருக்கு செஞ்சுட்டு, அடுத்து இரு சஜிதாக்கள் செஞ்சுட்டு திரும்பவும் எழுந்து அடுத்து இரண்டா இரண்டாவது ரெக்காயத்தும் அதே மாதிரி செய்து மூன்றாவது ரெக்காயத்து, இப்ப மூணு ரெக்காயத்து எண்ணிக்கை நம்ம தொழுகிறோம் அப்படின்னாக்கா மூன்றாவது ரெக்காயத்தும் இதே மாதிரியான ஆஹ் விஷயங்களை பின்பற்றி நம்ம மூன்றாவது ரெக்காயத்துலதான் அத்தஹியாத்து இருப்புல இருந்துட்டு நம்ம அத்தஹியாத்து ஓதி நம்ம சலாம் கொடுத்து அந்த மூன்று ரெக்காயத்தை முடிக்கணும். இப்போ இதுல எப்ப குனூத் ஓதணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த குனூத்தை வந்து நம்ம கடைசியாக இப்ப வந்து மூன்றாவது மூணு ரெக்காயத்து தொழுகிறோங்கும் போது மூன்றாவது ரெக்காயத்துல நம்ம ருக்கு செய்யறோம்ல, ருக்கு செஞ்சதுக்கு பிறகும் இந்த குனூத் துவா ஓதலாம், இல்ல ருக்கு செய்யறதுக்கு முன்னாடியும் நம்ம குனூத் துவாவை ஓதலாம். ஆஹ் இப்போ நமக்கு சந்தேகம் வரும், இப்ப மூன்று ரெக்காயத்துன்னு சொல்லும் போது நம்ம மூணாவது ரெக்காயத்துல இந்த குனூத் துவாவை இந்த முறைப்படி ஓதுறோம். இப்ப நம்ம ஒரு ரெக்காயத்து தான் தொழுகிறோம் அப்படிங்கும் போது எப்படி குனூத் ஓத முடியும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரு ரெக்காயத்து தொழுகும் போதும் இந்த மூன்றாவது ரெக்காயத்துல மூணு ரெக்காயத்துங்கும் போது இந்த மூன்றாவது ரெக்காயத்துல பின்பற்றுறோம் பாத்தீங்களா. சோ அதே மாதிரிதான் வந்து ஒரு ரெக்காயத்து தொழுகும் போதும் இதே மாதிரிதான் நம்ம தொழுதுட்டு ருக்கு செய்யறதுக்கு முன்னாடியோ இல்ல ருக்கு செய்ததுக்கு அப்புறமோ நம்ம குனூத் துவாவை ஓதிட்டு நம்ம இரு சஜிதாக்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அத்தஹியாத் இருப்புல, இது வந்து ஒரு ரெக்காய் தொழுகிற மாதிரி இருந்தா அத்தஹியாத் இருப்புல இருந்து நம்ம சலாமை கொண்டு அந்த வித்ருடைய தொழுகையை முடிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இது வரைக்கும் நம்ம ஆஹ் வித்ரு தொழுகையினுடைய நேரம் என்ன, அதை எத்தனை ரெக்காயத்துகள் தொழுகலாம், ஆஹ் அப்புறம் அதுல குனூத் ஓதலாமா கூடாதா, அப்புறம் அதோடைய தொழுகை முறை என்ன அப்படிங்கிற விளக்கத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நம்புறோம், விளங்கியிருக்குங்கிறதையும் நாங்க நம்புறோம். இதுலயும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுனாக்கா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க, எங்களால முடிஞ்ச தெளிவா நாங்க தரோம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை உங்களுடைய ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் துஆலா தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.